நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் நிறைய கேள்விகளுக்கு விடை தேட போறேங்க. நேற்று சட்டப்பேரவையில் நடந்த நிகழ்வு தொடர்பாக நிறைய அரசியல்வாதிகள் கேள்விகளையும் பதில்களையும் ஆதரவுகளையும் எதிர்ப்புகளையும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலிருந்து பல சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. அந்த சந்தேகங்கள் என்னென்ன என்று சொல்றேன், பிறகு அதற்கான விடையை ஒவ்வொன்றா பார்க்கலாமே. நம்ம சபாநாயகருடைய சோலி முடிஞ்சது என்று சில பேர் சொல்றாங்க. நம்ம சபாநாயகருடைய சோலி எப்படி முடிஞ்சது? மீண்டும் களத்தில் இறங்கின ஆளுநர் நீக்கப்பட்ட வீடியோவை வெளியிட்டார். ஏன் ஆளுநர் மீண்டும் களத்தில் இறங்கி நீக்கப்பட்ட வீடியோ வெளியிடணும்? நீக்கப்பட்ட வீடியோ எது? மீண்டும் மீண்டும் திமுக கண்ணில் விரலை விட்டு ஆட்டுகின்றார் ஆளுநர். அவர் பதவியில தொடருவாரா, இல்ல திமுக அரசாங்கமானது அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான முயற்சியில இறங்குமா? அண்ணாமலையும் களத்தில் இறங்கியிருக்கின்றார். ஆளுநர் உரையில அத்தனையும் பொய், ஒரு பத்து சுட்டி காட்டட்டுமா என்று சொல்லிட்டு இந்த மாதிரி பொய் இருந்தா ஆளுநர் எப்படி படிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நம்ம சபாநாயகருடைய சோலி முடிஞ்சது. இது தொடர்பாக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தன்னுடைய யூடியூப் சேனல்ல ஒரு விஷயத்தை சூசகமா தெரிவித்திருக்கின்றார். அதை நீங்க கேட்கணும்.
நடந்தது. ஆளுநருடைய படிக்க மாட்டேன்னு வந்தது. அப்போ வந்து உங்களுக்கு நினைவிருக்கும், திரு பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து அப்போ ஆளுநர் உடனே வெளிநடப்பு செஞ்சு போகும்போது போயா அப்படின்னு கையை அப்படி காட்டிட்டு அவர் வந்து அந்த மாதிரி ஒரு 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 சிக்னல் வந்து அப்படி கொடுத்தாரு. ஸோ இப்போ அவர் அமைச்சராக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு வழக்கில் தண்டிக்கப்பட்டு அவர் வந்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் வந்து ரொம்ப ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் கொண்டு போய் நிற்கும் போது இந்த பரபரப்பு இன்னைக்கு துவங்கி இருக்கக்கூடிய இந்த பரபரப்பு சட்டமன்றத்தை மட்டும்தான் வந்து பரபரப்பாக மாற்றி நிற்குதா, வேற ஏதாவது சேர்ந்து நடந்திருக்குதா அப்படிங்கிற நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதில் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குல்ல நம்ம.
கேட்டீங்களா? இப்ப நடந்திருக்கின்ற அரசியல் நிகழ்வை எப்படி பார்க்க போறாங்கன்னு தெரியல மத்திய அரசாங்கம் என்று சொல்லுகின்றார். ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி சார்புள்ள சட்டமன்ற மற்றும் அமைச்சர் போன்று நடந்து கொண்டார். அதுல ஆளுநரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் என்ன நடந்தது, ஏன் நான் சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்தேன் என்று சொல்லிட்டு ராஜ்பவனுக்கு போயிட்டு ராஜ்பவன் மூலமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில தான் நம்ம சபாநாயகருடைய நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சட்டமன்றத்துடைய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் மாண்பையும் குலைத்திருக்கிறது என்று சொல்றார். நான் வந்து கோட்சே வழியை பின்பற்றுகின்றேன் என்று சபாநாயகர் சொல்றாரு. எதன் அடிப்படையில் சொல்றார்? அதோட ஒரு சட்டமன்றத்தில் ஆளுநர் அவர்கள் உரையாற்ற வேண்டும் என்றால் அந்த உரை எப்படி இருக்க வேண்டும் என்று கடந்த ஒன்பதாம் தேதியே வந்து தமிழக அரசாங்கத்துக்கு ஆளுநர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார். பல முறை முதல்வருக்கும் சபாநாயகருக்கும் ஆளுநர் அவர்கள் கடிதம் எழுதி சிலவற்றை வலியுறுத்தி இருக்கின்றாராம். என்ன வலியுறுத்தியிருக்கின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது, ஆளுநர் உரை தொடங்குவதற்கு முன்பாகவும் சரி, முடிப்பதற்கு முன்பாகவும் சரி, தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதனை தாண்டி ஆளுநர் உரையில வந்து நிறைய பிழை இருக்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்கள் இருக்கிறது, அந்த முரண்பாடுகள்லாம் களைய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றாராம். எப்போதும் ஒரு அரசாங்கத்துடைய உரையை பொறுத்த வரைக்கும் சாதனைகள் இருக்க வேண்டும், எதிர்கால திட்டங்கள் இருக்க வேண்டும், என்ன நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம் என்ற பற்றியான விஷயங்கள் இப்போது இருக்கணும். எப்போதுமே ஒரு அரசாங்கம் தயாரிக்கின்ற உரையில அந்த அரசாங்கத்தினுடைய சாதனைகளும் பாராட்டுகளும் இருக்கும். ஆனால் நாம் மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக இருப்பதனால நீங்க மத்திய அரசாங்கத்தை திட்டி இல்ல மத்திய அரசாங்கத்தின் மீது குறை சொல்லி ஒரு அறிக்கையை ரெடி பண்ணா நான் எப்படி படிப்பேன்? இது அரசியல் பொதுக்கூட்ட உரை போல இருக்கிறது என்ற விஷயத்தெல்லாம் ஆளுநர்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருந்தாராம். அதனால சபாநாயகருடைய செயலை பொறுத்த வரைக்கும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டமன்றத்தில் நம்முடைய சபாநாயகர் அவர்கள் பேசினார் தெரியுமா? அந்த கருத்துக்கள் சட்டமன்றத்திலிருந்து நம்முடைய அவை முன்னவருடைய வேண்டுகோளை ஏற்று உடனடியாக நீக்கப்பட்டு விட்டது. அதனால தான் மீண்டும் சபாநாயகர் அவர்கள் பேசும்போது கூட இந்த விஷயங்களை சுட்டி காட்டல. ஆனால் நான் ஏன் சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்தேன் என்பதற்காக ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன சபாநாயகர் பேசினாரோ அந்த வீடியோவை தன்னுடைய தனிப்பட்ட எக்ஸ் பக்கத்தில் வந்து பதிந்திருக்கின்றார். இது சட்ட விதிமீறல். இந்த சட்ட விதிமீறலை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்கள் தெரிந்தே தான் செஞ்சிருக்கிறாரு. ஏற்கனவே சட்டமன்றத்தில் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஆளுநருக்கு தேசிய கீதமானது பாடப்படும் என்று சபாநாயகர் அவர்கள் நினைவுறுத்திய பிறகும் அதையெல்லாம் எடுத்துக்கொள்ளாம வெளியே போயிட்டாரு. இப்போ மீண்டும் எந்த வீடியோ நீக்கப்பட்டதோ அந்த வீடியோ வெளியிட்டு ஒட்டுமொத்த சட்டமன்றத்துடைய மாண்பையும் கெடுத்து இருக்கின்றார். இது சட்ட விதிமீறல் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுங்கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறது. சட்டப்பேரவையில் சபாநாயகர் நடந்து கொண்டது எல்லாம் சபை விதிமீறல் கிடையாதா? சட்ட விதிமீறல் கிடையாதா? அவருடைய சட்ட விதிமீறலை சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால் இதையெல்லாம் எடுத்து போட்டே ஆக வேண்டும். உங்க எல்லாருக்கும் தெரியுது, சபாநாயகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் விதிமீறி இருக்கின்றார், தவறான வார்த்தை பிரயோகம் பண்ணியிருக்கின்றார், யாரோ ஒருத்தருக்கு கலர் அடிச்சிருக்கின்றார் தெரிகிறது. இந்த விஷயங்கள் இடம்பெறக்கூடாது என்பதற்காக தான் நீங்களே நீக்கியிருக்கிறீங்க. ஸோ சபாநாயகர் மீது என்ன நடவடிக்கை பாயப்போது? மரபையும் கண்ணியத்தையும் அதோட மாண்பையும் குலைத்திருக்கின்ற சபாநாயகர்களுடைய செயல்பாடு எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று காட்டமான அறிக்கையை ஆளுநர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் நம்முடைய சபாநாயகர் அவர்கள் பேசின விஷயமானது தமிழில் இருப்பதனால எல்லாருக்கும் புரியும். ஆனால் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வீடியோவை சப்டைட்டில் இட்டு வெளியிட்டிருக்காருன்னா இங்கே சட்டமன்றத்தில் நடப்பது எதுவுமே சரி கிடையாது.
இதை மத்திய அரசாங்கமானது கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்பதற்காக தான் தமிழில் பேசின சபாநாயகர் உரையை அப்படியே ஆங்கிலத்தில் மொழி மாற்றம் செய்திருக்கின்றாரு நம்முடைய ஆளுநர். அதனால நம்ம சபாநாயகருக்கு பெரிய நெருக்கடி வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நம்ம சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் டிவி விவாதங்களில் கலந்து கொண்டவராக இருந்தார். சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். பிறகு வெற்றி பெற்றவருக்கு சபாநாயகர் பதவியானது கிடைத்தது. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு முறையும் சட்டமன்ற கூட்டத்தோட தொடங்குகின்ற போதும் சரி, முடிகின்ற போதும் சரி, செய்தியாளர்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக சொல்வார். மக்கள் பிரச்சனைகளும் எங்கள் தொகுதியில் இருக்கின்ற குறைகளையும் நாங்கள் சட்டமன்றத்தில் போய் பேசுகிறோம்னா, கேள்வி கேட்குறோம்னா அந்தந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிக்க வேண்டும். அந்தந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் பேசினாதான் நாங்கள் என்ன குறை சொன்னோமோ அந்த குறையை அவங்க நிவர்த்தி பண்ணியிருக்காங்களா, இல்லை அப்படியே இருக்கிறதா, எப்போ நிவர்த்தி பண்ண போகிறாங்க என்ற விவரமானது எங்களுக்கு கிடைக்கும். அப்போ மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் நம்முடைய சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதை சொல்லுகின்ற போது சபாநாயகர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா தானாக முன்வந்து பதிலளித்து விடுகின்றார். அமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பளிப்பது கிடையாது. அவரை சபாநாயகர் பதவியிலிருந்து இறக்கிவிட்டு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சராக போட்டுருங்க, அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் துறைக்கு நிறைய பதிலளிக்கலாம். ஆனால் சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கேள்வி கேட்டால் அமைச்சர்கள் பதில் சொல்லுகின்ற வரைக்கும் அமைதியாக இருக்க வேண்டும், இல்லை முதல்வர் பதில் சொல்லுகின்ற வரைக்கும் அமைதியாக இருக்க வேண்டும். அவங்க அவங்க கடமையை அவங்கவுங்க செய்யணும். ஆனால் சபாநாயகர் தொடர்ச்சியாக நாங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிப்பது சரி கிடையாது, நாங்கள் எத்தனையோ முறை சொல்லிட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பல முறை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் டிவி விவாதங்களில் கலந்து கொண்ட அதே நோக்கில் சட்டமன்றத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட்டுறாரு. அப்படிதான் நேற்று ஆளுநருக்கு எதிராக வார்த்தையை விட்டது ஆளுங்கட்சியை ரசிக்கல. இருந்திருந்தா சபாநாயகர் பேசின விஷயமானது அப்படியே இருந்திருக்கும். நேத்து ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் முழு உரையும் படிக்கின்ற வரை அமர்ந்திருந்தார். சபாநாயகர் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லலைன்னா அழகா வந்து தேசிய கீதத்தை கேட்டுட்டு தான் எழுந்து போயிருப்பார். இந்த மாதிரியான அசாதாரண சூழ்நிலையை நடப்பதை கண்ட நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் யாரும் எதுவும் சொல்ல வேணாம், அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு முழு உரையும் முடிக்கின்ற வரைக்கும் அமைதியா இருந்து பிறகு ஆளுநர் படிக்காத உரையும் சரி, நம்ம சபாநாயகர் படித்த தமிழ் உரையும் சரி, அப்படியே தீர்மானம் ஏற்றி நிறைவேற்றி விடுங்க அப்படின்னு அழகா பிரச்சனையை முடிவு கட்டினாங்க. ஏன் தெரியுமா? நம்ம சபாநாயகர் அவர்கள் வார்த்தை விட்டதுதான். ஒருவேளை சபாநாயகர் அவர்கள் வார்த்தையை விடலைன்னு வச்சுங்களேன், ஆளுநருடைய செயலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக சென்ற முறை தீர்மானம் ஏற்றினாங்க பாரு, அதே மாதிரி ஒரு தீர்மானத்தை ஏற்றிருப்பாங்க. அதனால சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கிட்டாரு.
அரசியல் ரீதியான ஒரு விவாதத்தையும் கிளப்பி விட்டுட்டாரு. அதனை தாண்டி மத்திய அரசாங்கத்துக்கோ ஆளுநருக்கோ ஒரு சாயத்தை பூசுற மாதிரி நீங்க கோட்சேவை பின்பற்றுறீங்க என்று சொல்லி ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்துட்டார். இது அரசியல் களத்தில் அடுத்தடுத்து என்ன பிரச்சனை வரும் என்றே தெரியாது. அதனால தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சபாநாயகருக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம். ஏற்கனவே அவருடைய சபாநாயகர் பதவியை மாற்றிவிட்டு அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதற்கு ஏற்றா போன்று இப்போ நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கின்றார். அதனால் புதிய சபாநாயகராக யாரையாவது தேர்ந்தெடுத்து விட்டு நம்ம சபாநாயகருக்கு செந்தில் பாலாஜி ரெண்டு பதவி வகித்தாரு, அதில் ஏதாவது ஒரு பதவியை கொடுக்கலாம் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த மாதிரி பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தாருங்க. தொடர்ந்து ஆளுநர் தமிழக அரசாங்கம் மோதல் போக்கு இருக்கிறது. இந்த மோதல் போக்குனால தமிழக மக்கள் தான் பாதிப்படைகின்றார்கள். இணக்கமான சூழ்நிலையே கிடையாது. தொடர்ச்சியாக ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்துடன் ஒத்துழைக்கல. அதனால இந்த ஆளுநர் இருப்பதனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்தமான செயல்பாடுகள் முடங்கி போயிருக்கிறது. ஏற்கனவே ஆளுநருக்கு எதிராக நாடாளுமன்றம் வரைக்கும் சென்று தமிழக அரசாங்கமானது போராடியது. அதனால ஆளுநர் வந்து இனிமே இங்கே இருக்கணுமா என்ற கேள்வி எழுகிறது. ஸோ சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உரையை படிக்க மாட்டேன் என்று சொல்லி வெளியே வந்த பிறகும் மீண்டும் அடுத்த ஆண்டு கூட்டத்தொடர தொடக்கத்தில் ஆளுநரை போய் கூப்பிடணுமா கூப்பிடக்கூடாதா? ஸோ இந்த ஆளுநர் இருந்தால் இணக்கமான உறவு இருக்குமா இதற்கு பிறகும்? ஆனால் திமுக அரசாங்கமானது நியாயமான காரணங்களை அடுக்கி நம்ம ஆளுநர் அவர்களை திரும்ப பெற வைப்பாங்களா அப்படின்னும் இருக்கிறது. அதனையும் தாண்டி திமுகவுடைய தவறுகளை இந்த மாதிரி ஆளுநர்களால் தான் சுட்டி காட்ட முடியும். இவர் ஐபிஎஸ் படித்தவர், அதனால் தவறுகள் என்னவோ அதை சுட்டி காட்டுகின்ற போது மாநில அரசாங்கம் திருத்திக் கொள்ளும். அதை திருத்திக் கொள்ளுகின்ற போது மக்களுக்கு நன்மை நடக்கும். இந்த ஆளுநர் தான் இருக்கணும். என்னதான் ஆளுங்கட்சியாக இருக்கின்றோம், மிருக பலத்தில் இருக்கிறோம் என்றாலும் கூட ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக திமுக கண்ணில் விரலை விட்டு ஆட்டி கொண்டு தான் இருக்கிறாரு. எப்பொழுதுமே சரி, ஆளுநர் நினைக்கிற மாதிரியான உரைகள் இருக்காது. மத்திய அரசாங்கத்தை இழித்தும் மாநில அரசாங்கத்தை புகழ்ந்தும் இருக்கத்தான் செய்யும். நாற்பத்தெட்டு பக்கத்தில் ஒரு எட்டு பக்கம் மாநில அரசாங்கத்தை புகழ்ந்து ஒரு ரெண்டு பக்கம் மத்திய அரசாங்கத்தை இழந்து இருந்தால் அந்த உரையை படிச்சிருக்கலாமே, என்ன தப்பாக போயிடுச்சு, இதை கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாதா என்றும் சில பேர் கருத்து தெரிவிக்கின்றார்கள். அதனையும் தாண்டி நம்ம என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, சபாநாயகர் செஞ்சது தவறா இல்லது ஆளுநர் செஞ்சது தவறா அப்படின்னு பார்க்கும்போது இருவர் பக்கமும் தவறு இருக்கிறது. ஆனால் இந்த தவறுகள் இனி தொடரக்கூடாது. அதற்காக ஆளுநருக்கு எதிராகவும் நடவடிக்கைகள் இறங்கக்கூடாது, சபாநாயகருக்கு எதிராகவும் நடவடிக்கை இறங்கக்கூடாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசாங்கமானது சபாநாயகருக்கு எதிராக களத்தில் இறங்கும் என்று தான் நினைக்கிறோம். ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் சபாநாயகர் அவர்கள் கிளப்பியிருக்கின்ற சர்ச்சையானது மிக பெரிதாக வெடிக்கும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் எப்படி உரையை படிப்பார், அதில் ஏகப்பட்ட முரண்பாடுகளும் பொய்களும் இருக்கிறது. குறிப்பிட்டு ஒரு பத்து பொய்யை சுட்டி காட்டட்டுமா என்று சொல்லி தொழில் முதலீட்டை இழப்புதல தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறதா, பெருவெள்ளத்தை நீங்க சிறப்பாக கையாண்டீர்களா? ஜிஎஸ்டி சேவை வரியானது ஆண்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடியானது இழப்பு ஏற்படுகிறதா? மகளிர் உரிமை தொகை முழுமையாக கொடுத்துட்டீங்களா? புதுமை பெண் திட்டம், புதுமை பெண் திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டத்தை அழிச்சிட்டு அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. தாலிக்கு தங்கம் திட்டத்தில் பயனடைந்தவர்களை விட புதுமை பெண் திட்டத்தில் குறைவாகத்தான் பலனடைந்திருக்கின்றார்கள். சட்ட ஒழுங்கு என்ன சிறப்பாகவா இருக்கிறது? ஆளுநர் மாளிகைக்கு முன்பாகவே பெட்ரோல் குண்டு வீசப்படலையா? கார் சிலிண்டர் வெடி விபத்து நிகழவே இல்லையா? கள்ளக்குறிச்சி கலவரம் கைகட்டி வேடிக்கை பார்க்கலையா? மகளிர் சுய உதவிக்குழு, அதுக்கு மத்திய அரசாங்கமானது எவ்வளவு நிதி கொடுக்கிறது, அந்த நிதியை தன்னுடைய நிதி என்று தமிழக அரசாங்கமானது எப்படி ஸ்டிக்கர் ஓட்டுது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அதனை தாண்டி ஆதி திராவிடர்கள் மேம்பாடு, ஹாஸ்டல் பள்ளிக்கூடத்தை மேம்படுத்த வேண்டும் என்று பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுத்துச்சு. அதை கூட செலவழிக்காம திருப்பி அனுப்புனீங்க. நீங்க வந்து ஆதி திராவிடர்களுடைய நலன்ல முன்னுரிமையை அளிக்கிறீங்களா? வேங்கைவயல் பிரச்சனை தீர்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காருங்க. அதனை தாண்டி சாதி வாரி கணக்கெடுப்பு, ஏற்கனவே வந்து குலசேகரன் கமிட்டியை போட்டீங்க. அந்த குலசேகரன் கமிட்டியானது இன்னும் ஒரு ஆறு மாத காலம் எங்களுக்கு டைம் கொடுங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு தொடர்பாக சில விஷயங்களை சொல்றோம் அப்படின்னாங்க. ஆனா அந்த குலசேகரன் கமிட்டியே கலைச்சிட்டு நீங்க சாதி வாரி கணக்கெடுப்புல ஈடுபாடு இல்லாத காரணத்தினால மத்திய அரசாங்கத்தின் மீது பழியை தூக்கி போட்டு நீங்க எடுக்கக்கூடாதா அப்படின்னு சாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்க மாட்டோம் என்று கொள்கை நிலைப்பாடு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தின் மீது கை காட்டுகின்றீர்கள். நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவீங்களா? உண்மையாகவே நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான ஆசை இருந்தா குலசேகரன் கமிட்டியை நீங்க கலைச்சிருக்க மாட்டீங்க. அதில் இருக்கின்ற முரண்பாடுகளும் நன்மைகளும் தீமைகளும் வெளிவந்திருக்குமே. அதனையும் தாண்டி இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு மணி நேரம், இது ஏற்கனவே வந்து மத்திய அரசாங்கமானது தன்னுடைய செயல் திட்டத்தை அறிவித்து இன்னுயிர் காக்கிறவங்களுக்கெல்லாம் விபத்துல யாரெல்லாம் சிக்கிறாங்களோ அவங்களை பற்றியான தகவல் தரவங்களுக்கு வந்து உயிர் காத்தவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் நம்ம சன்மானமே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பல திட்டங்கள், காலை சிற்றுண்டி திட்டம், அது புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது. போஷாக் என்ற திட்டத்தின் மூலமாக ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் தருகிறது. பல மாநிலங்கள் ஏற்கனவே காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அமிர்து அன்ன திட்டம் என்று சொல்லிட்டு தனியார் மூலமாக சென்ற ஆட்சியிலே வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. ஏதோ நாங்க தான் நடைமுறைப்படுத்தணும் என்று சொல்லி பெருமை பேசிக்கிறீங்க. எல்லா பெருமையும் பேசிக்கிறீங்க. ஆனா ஒரே ஒரு பெருமையை மட்டும் நீங்க பேசல. என்னன்னு கேட்டீங்கன்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்துட்டோம், எங்க அப்பா பேரை வச்சுட்டோம் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கல. ஏன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற குறைபாடுகள் மக்களை அதிருப்தி அடை செய்திருக்குது. அது மட்டும் பேசல, அது ஒரு தான் நிம்மதி. மற்றபடி பத்து பொய்கள் வரிசையாக அடுக்கியிருக்கிறேன். இதையெல்லாம் ஆளுநர் எப்படி படிப்பாங்க? அதனால திமுக பற்றி புகழ் உரையை வந்து ஆளுநர் படிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கடந்த காலங்களில் ஒரு மாநில அரசாங்கம் எழுதி கொடுக்கின்ற பாராட்டு பத்திரத்தை ஆளுநர் அவர்கள் வாசிக்கிறார் என்று சொல்லிவிட்டு நீங்க வெளிநடப்பு செஞ்சீங்க. அதனுடைய காணொலிகள்லாம் தரம் பாருங்க. ஆனா இன்னைக்கு நீங்கள் எழுதி கொடுத்ததை ஆளுநர் படிக்கணும் என்று சொல்றீங்க, நியாயமாக இருக்குமா? அன்றைய காலகட்டத்தில் ஒரு அரசாங்கம் எழுதி கொடுத்தது அப்படியே ஆளுநர் படிக்கலாமா? அதுக்கு ஒரு ஆளுநர் தேவையா? ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த உரையை படிக்காமல் வெளியே போகணும்னு சொன்னீங்க. இப்போ படிக்காமல் வெளியே போனால் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலத்தில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ளே எப்படி நடந்து கொண்டார் என்று சொல்லிட்டு அந்த வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக ஆளுநராக இருந்தாலும் சரி, சபாநாயகராக இருந்தாலும் சரி, விதிமீறலில் ஈடுபட்டிருக்காங்க என்று சொல்லிட்டு தான் எல்லாரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.